ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 118. Open பண்ணா போன பாட்டுல அந்த crocodile வில்ல பையன் ப்ளூட்டோன்னு எதையோ பத்தி பேசினால அதை கேட்டுட்டு நம்ம கிங் கோப்ரா பயங்கரமா ஷாக் ஆயிட்டாரு. இந்த காவாலி பயலுக்கு அதை பத்தி எப்படி தெரியும்னு விவிக்கு ஒரே அளவும் புரியல. ப்ளூட்டோன்னா என்ன, எதை பத்தி பேசுறாங்கன்னு அப்படியே முழிச்சுக்கிட்டே நிப்பா. சுருக்கமா சொல்லணும்னா அது வேற ஒண்ணும் இல்ல, நியூக்ளியர் பாம் மாதிரி. அந்த ப்ளூட்டோன்ல ஒரு ஷாட்டை யூஸ் பண்ணாலே போதும், ஒரு பெரிய ஐலாண்டையே மொத்தமா அழிச்சிடலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல். சொல்ல போனா படு பயங்கரமா வெடிக்கும். இந்த உலகத்துல இருக்கிறதுலயே பயங்கரமான பாம் அதுதான். சொல்ல போனா அதை கடவுள்னே சொல்லுவாங்க. அது இப்ப இந்த கண்ட்ரியில தான் எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கு. அதை கண்டுபிடிக்க தான் crocodile இந்த நாட்டையே அழிக்க முடிவு பண்ணிட்டான். இதையெல்லாம் கேட்டுட்டு கிங் காண்டாயிருவாரு. விவி எல்லாம் பதறுவா, இது ஆன்சியன்ட் வெப்பனான்னு. என்ன அந்த மாதிரி ஒண்ணு இந்த கண்ட்ரியில இருக்குன்னு அவ கேள்விப்பட்டதே இல்ல. அவங்க அப்பாக்கு இந்த மேட்டரை பத்தி எல்லாம் தெரியுமான்னு ஷாக் ஆவா. இந்த ரகசியம் அடுத்தடுத்து கிங் ஆவாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வேற யாருக்கும் தெரியாது. முதல்ல இருந்தே அதை ஆட்டைய போடுறதான் இந்த crocodileோட பிளான். அதை மட்டும் ஆட்டைய போட்டான், அதை வச்சு ஒரு பெரிய மிலிட்டரி ஸ்டேட்டை இங்க உருவாக்கிடுவானாமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், இந்த மொத்த உலகத்தையும் மிரட்டியே இவனுக்கு அடிமையாக்கிடுவான். அதை பண்ணத்தான் இவ்வளவு வேலைத்தனம் பண்ணியிருக்கான். இதுல வேற இவன் இந்த கண்ட்ரிக்கு ராஜா ஆயிட்டான்னா பைரட்ஸ் எல்லாத்தையுமே இவன் கண்ட்ரோலுக்கு ஈஸியா கொண்டு வந்துடலாம். அப்படி வந்துட்டா என்ன ஆகும், இவன் தான் ரூல் பண்ணுவான். வேர்ல்டு கவர்மெண்ட்டை விட பெரிய பவர்ஃபுல்லான ஆளா மாறிடுவான். அதுக்கப்புறம் இவன் நினைச்சதெல்லாம் சட்டமா மாறும். இது மட்டும் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், இவனை தூக்கி போட்டு தொண்டையிலேயே மிதிக்க மாட்டாங்க. இத கிங் சமகான்ல சொல்லுவாரா. ஆனா அதனால தான் அவன் ப்ளூட்டோன் வேணும்னு சொல்லி இப்போ ஒத்த கால்ல நிக்கிறான். அது பயங்கர பவர்ஃபுல். அந்த பவரை யூஸ் பண்ணி ஒரு டெமோ காமிச்சானா போதும், உலக நாடுகள் அசால்ட்டா இவன் காலுக்கடியில வந்துருவாங்க. இதான் என் பிளானுங்கிற மாதிரி சொல்லுவான். கிங் என்ன சொல்லுவாருன்னா, அந்த பேரை இந்த மூதேவி எங்க கேட்டு வந்தான்னு தெரியல, ஆனா அவருக்கே அந்த ப்ளூட்டோன் எங்க இருக்குன்னு தெரியாதாமா. அதை விட அப்படி ஒண்ணு நிஜமாவே இந்த கண்ட்ரில இருக்காங்கிற மாதிரியே டவுட்டா கேப்பாரு. உடனே crocodile, தம்பி போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல பேசக்கூடாது. அப்படி ஒண்ணு இருக்குன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அதனால தெரியாத மாதிரி நடிக்காத பிச்சு புடுவேன்பா. அந்த டைம் வெளியில பயங்கரமான சவுண்டு. என்னன்னு பார்த்தா எல்லா ராயல் ஆர்மி தான். அவனுங்க எல்லாம் அடிச்சு புரண்டு வந்துட்டு இருப்பானுங்க. மேட்டர் தெரிஞ்சு போச்சு, கிங்க அந்த crocodile பைய கொடுமைப்படுத்திட்டு இருக்கான்னு. அதனால எதையாச்சும் பண்ணி அவரை போய் காப்பாத்தணும்ட்டு வேகமா போவாங்க. ஆனா டோரை தாண்டி உள்ள போக முடியல. ஏன்னா அந்த ரோபின் என்ன பண்ணிட்டா, டோர்ல ஃபுல்லா அவ கை வர மாதிரி பண்ணிட்டா. யாராச்சும் பக்கத்துல போனாலே போதும் தூக்கி அடிச்சிருது. இப்போதைக்கு இங்க ஃபுல்லா ராயல் ஆர்மி இருக்காங்க. ஆனா இந்த crocodile பைய கணக்குப்படி இன்னும் ஒரு 20 நிமிஷத்துக்குள்ள இந்த இடத்துலயுமே ஃபைட் கம்ப்ளீட்டா ஸ்டார்ட் ஆயிரும். இப்பதுல இருந்து 30 நிமிஷம் சொல்ல போனா 4:30க்கு ஒரு பவர்ஃபுல்லான கெனானை யூஸ் பண்ணி சுட சொல்ல போறானாமா. அதை கேட்டவனே விவியும் கோப்ராவும் பயங்கரமா ஷாக் ஆவாங்க. அட சண்டால பயலன்னு. அதை மட்டும் அவன் யூஸ் பண்ணான்னா அவன் பாமா போட்ட இடத்துல இருந்து 5 கிலோமீட்டருக்கு எல்லாமே க்ளோஸ். சொல்ல போனா இங்க இருந்து அந்த இடத்த பார்க்கும்போது நெப நெப வித்தியாசமா தெரியுமா. அட பாவி சண்டால பயலேன்னு விவி வண்ட வண்டியா திட்டுவா. இதுக்கப்புறம் ராயல் ஆர்மியா இருந்தாலும் சரி ரெபல் ஆர்மியா இருந்தாலும் சரி எவனுமே பொழைய முடியாது. இந்த பேட்டிலேயே அட் அ டைம்ல அத்தனை பேர்த்துக்குமே சங்கு. இதெல்லாம் கேட்கும் போது நோக்கு சந்தோஷமா இல்லையா? புரியுது புரியுது, உங்க மொசரகட்டையா பார்த்தாலே புரியுது. இது எல்லாத்தையுமே தடுக்கணும்னு தான் நினைக்கிறீங்க. ஆனா முடியாதுலே.
இதுல வேற அதை தடுக்க பேலஸ் எல்லாம் பிளாஸ்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணா அது எதுக்கு தேவையில்லாம இவ்வளவு பெரிய கோட்டையை பிளாஸ்ட் பண்ணிக்கிட்டு? இந்த பிளாஸ்ட் வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், ஆனா அது கோட்டையா இல்ல, இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்களே ஆர்மிஸ் அவங்க மேல, அதுவும் 5 நிமிஷத்துல 2 ஆர்மியுமே அப்படியே காலி ஆயிருவாங்க, அதனால கவலையே படாத பானா. விவி செம்ம காண்டாயி கத்துவான், ஏன்டா இந்த மாதிரி ஒரு வேலையை பாக்குற விலங்கா வெட்டின்னு, அவங்க எல்லாம் என்ன தப்பு பண்ணாங்க, எதுக்காண்டி இவ்வளவு பெரிய தண்டனைன்னு. அவனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல, ஒழுங்கா இது எல்லாத்தையும் இங்கேயே ஸ்டாப் பண்ணு அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டே கிடப்பான். அதெல்லாம் எங்க அவன் கேட்பான். அவன் கோப்ரா கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கணும்பா. என்னடான்னு கேட்டா அந்த பானகிளஃப நான் எங்க போய் கண்டுபிடிக்கணும்னு கேட்பான். விவிக்கு அது என்னன்னே தெரியல. இங்க அதெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லி மழுப்புவாருன்னு பார்த்தா நானே கூப்பிட்டு போய் காட்டுறேன் பாரு. உடனே அவனுக்கு செம்ம ஹாப்பி. இதே மாதிரி ஒழுக்கமா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா எந்த ஒரு பஞ்சாயத்துமே வராதும்பா. ஆனா சக்கா காண்டாயிருவான். இதுக்கப்புறம் எதுவுமே உன்னால நான் நடக்க விட மாட்டேன்னு சொல்லி கத்தி எடுத்து அட்டாக் பண்ண ரெடி அனுப்பானா. அந்த குரோக்கோடைலுக்கு செம காண்டாயிரும். உடனே அந்த இடத்துல அப்படியே காத்தோட காத்தா மண்ணா கரைவான். அப்படியே அங்க கட் பண்ணி நம்ம விவிய காட்டுறாங்க. உள்ள சும்மா பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கா. என்னன்னா அந்த டபுள் ஃபிங்கர் பவுலா அவளை வெறியோட வெட்டிட்டு இருக்கா. இன்னுமே விவி நம்ம உசோப் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனா படிச்சுக்கிட்டே தான் இருக்கா. அதாவது உசோப்பு செஞ்சு கொடுத்தானே கிளிமாடாக்ட்ங்கிற வெப்பன், அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு அவளால இன்னும் ஃபுல்லா கத்துக்க முடியல போல. ஓடிட்டே இருக்க இருக்க பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணுவா. ஜஸ்ட்ல தான் நமி எஸ்கேப் ஆவா. ஒரு நூல் மிஸ் ஆனாலும் போதும் நமி மண்டையிலேயே சொருகி மூளைய ஒரு கிண்டி கிண்டிடுவா. அந்த அளவுக்கு கொடூரமா அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. இப்ப நமி என்ன யோசிப்பானா, எப்படியாச்சும் அவ வச்சிருக்க வெப்பனை கரெக்டா யூஸ் பண்ணா போதும். ஆனா இப்ப அதுதான் பெரிய பஞ்சாயத்தாவே இருக்கு. அதுக்கு முதல்ல இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா படிச்சு முடிக்கணும். அதுக்காகவே அவளை டைவர்ட் பண்ணிட்டு தனியா உட்கார்ந்து படிச்சு பாப்பான். கடைசியா பையன் அந்த வெப்பனை பத்தி என்ன எழுதியிருப்பான்னா, டொர்னேடோ டெம்போ, இதுதான் இந்த வெப்பனோட சென்டர் பீஸ். இவங்க ஆப்பனண்ட் ஒரு ஹியூமனா இருந்தாங்கன்னா அவங்கள இதை வச்சு ஒரு அடி அடிச்சாலே போதும், அதுக்கப்புறம் அவங்களால எந்திரிக்கவே முடியாது. இதை ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ண முடியும், ஆனா அதை கரெக்டா யூஸ் பண்ணும். இதை படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பொசுக்குன்னு வந்துருவா. வந்தவ சட்டுன்னு அட்டாக் பண்ணுவா. நல்ல வேலை மேல படல. சொல்ல போனா இப்ப பவுலாக்குமே அந்த வெப்பன்ல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அதை மட்டும் பிசிக்கலா ஒழுங்கா யூஸ் பண்ணலன்னா அது வெறும் விளையாட்டு பொம்மை தான். அதை வச்சு இனிமேட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா நான் உன்னை எதுவும் பண்ண விட மாட்டேன்னு சொல்லி மூஞ்சையே ஊசியா மாத்தி எல்லாம் அட்டாக் பண்ணுவா. அதுலயுமே ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். அவன் நமியால முடியல, விழுந்தடிச்சு ஓடிட்டே அந்த லாஸ்ட் அட்டாக்கை எப்படி பண்ணணும்னு அதை நோண்டு நோண்டுன்னு நோண்டிட்டு இருப்பா. அவளுக்கு அதை எப்படி பண்ணணும்னே தெரியல. அதை மட்டும் இவ பண்ணல கண்டிப்பா சங்கு கன்ஃபார்ம். எப்படியாச்சும் அதை பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஓடிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், கால் தடுக்கி அப்புன்னு கையில இருந்து ஒரு பீஸ் மட்டும் மிஸ் ஆகி நேரா அவளோட கைக்கு போயிரும். ஆஹா போச்சேன்னு ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா உன்னைய பொழந்துருவேன்பா. உடனே அவ அதை ஊதி அதுல இருந்து எலக்ட்ரிக் பால் எல்லாம் வர வச்சு இந்த மாதிரி ஒரு விளையாட்டு பொம்மையை வச்செல்லாம் என்னைய கொல்ல முடியாதும்பா. அதுலயும் அந்த எலக்ட்ரிக் பாலை தொட்டு தொட்டு காட்டுவா. ஏன்னா அதுல மனுஷங்களுக்கு ஷாக் கொடுக்குற அளவுக்கு பவர் இல்லையாமா. நமிக்கு நம்பிக்கை என்னன்னா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பார்க்காம அதை கிவ் அப் பண்றது அவ ஸ்டைல் இல்லன்னு சொல்லிட்டு கையில வச்சிருக்க அந்த வெப்பனை வச்சு சுத்திக்கிட்டே போய் அவ கையில ஒரு அடி, உடனே அந்த பீஸ் அப்படியே ரிட்டர்ன் இவ கைக்கே வந்துரும். இப்ப என்னன்னா நமி ஒரு அட்டாக் பண்ண போறா. அந்த டைமுங்கும் போது அவ கேஷுவலா இருக்கணும். அவ உசாராயிட்டானா இவ அட்டாக் வேஸ்டா போயிரும். ஏன்னா அந்த டொர்னேடோ டெம்போங்கிறது ஒன் ஷாட் அட்டாக். ஏன்னா அதை பக்காவா யூஸ் பண்ணும்ல. 3 ஏர் பபிள்ஸ், அப்புறம் இந்த ட்ரையான வெதர் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா பபுளால ட்ரையான வெதர்ல ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாது. சோ கொஞ்சமாச்சும் காத்துல ஈரப்பதம் இருக்கணும். என்ன யோசிச்சு பாப்பா, அதான் அவ வெப்பன்லயே ரெயின் டெக்னிக் இருக்கே, அதை யூஸ் பண்ணுவான்னு சொல்லி ரெயின் டெம்போம்பா. அதுல இருந்து தண்ணியா வரும். அதை ஒவ்வொரு போஸ்ட்ல சுத்தி சுத்தி அங்கங்கன்னு தண்ணியா ஸ்ப்ரே பண்ணுவா. இந்த பவுலா புள்ளைக்கு ஒண்ணும் புரியல, என்னாச்சு இவளுக்கு, சாக போறோம்னு பயத்துல பைத்தியம் பிடிச்சிருச்சா, மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காம்பா. ஆனா அவ என்கிட்ட பிளான் இருக்குன்னு தொண்டைகிலேயே ஏத்துவா. பவுலாக்கு இதுக்கு மேல முடியல, உன் பார்ட்டி டிக்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு சலிச்சு போச்சு, இதுக்கப்புறம் இந்த பார்ட்டியை இதோட முடிச்சிடறேன்னு சொல்லி மண்டையில இருக்க முடி எல்லாத்தையுமே ஸ்பைக்ஸா மாத்திடுவா. ஆத்தாடி முள்ள மண்ணி மாதிரியே இருக்காளேன்னு பீதியாவா. அவ குடு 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 குடுன்னு வேகமா வந்து நம்மளால அட்டாக் பண்ண வருவாளா. அந்த டைம் ஹாட் பபிள்ஸ் எல்லாத்தையுமே டப்பு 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 டப்புன்னு ஊதி விடுவா. அவ அதை பார்த்துட்டு ஊது ஊது இதோட உனக்கு சங்குதான்னு வேகமா இடிக்க வரும்போது நமி ஒரு ஜம்ப், அவ நேரா பின்னாடி இருக்க செவுத்துல போய் இடிச்சு அந்த இடமே பெரிய ஓட்டையாயிரும். அதுக்கப்புறமும் உள்ள இருந்து வந்து நல்லா ஷோ காட்டுற, உனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா நான் ஒன்னு காட்டட்டுமான்னு மறுபடியும் ஸ்பைக் எல்லாம் எடுத்து அட்டாக் பண்ண ரெடி ஆவா. இந்த கேப்ப நம்ம யூஸ் பண்ணிடணும்னு மறுபடியும் ஊது ஊதுன்னு ஊதி ஏகப்பட்ட ஹாட் பபிள்ஸ ஊதி விடுவா. அந்த டைமுங்கும் போது பவுலா அவ விரல ஷார்ப் ஆக்கி ஷோல்டர்ல வச்சு குத்துவா. உள்ளுக்குள்ள இருந்து நரம்பெல்லாம் புடைச்சு அவளோட பலம் அதிகமாக ஆரம்பிச்சிரும். இங்க இவ ஹாட் பபிள்ஸ ஊதிக்கிட்டே என்ன பிளான் பண்ணுவானா, இந்த ஹாட் ஏர் நேரா மேல போய் கோல்ட் ஏர் கூட கொலைட் ஆகும். அதனாலே என்ன ஆகும்னா சடனா கூல் ஆகும். சோ ஈரத்தன்மை இருக்க இடம் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகும். சோ இப்படி அவ ஒரு பிளான பண்ணி ஊதிட்டு இருக்கும் போது இவ கம்ப்ளீட்டா மசில் எல்லாம் ஏத்தி பார்க்கவே படு பயங்கரமா இருப்பா. அதுக்கப்புறம் வேகமா ஓங்கி வந்து ஒரு அடி அடிப்பா. வழக்கம் போல நமி ஜஸ்ட்ல எஸ்கேப். அவ போன வேகத்துல அங்க இருக்க செவுத்துல அடிப்பா. அந்த பில்டிங்கே பாதி உடைஞ்சு மேல இருந்து கல்லா விழுமா. நமி மேல அடி பல்லனாலும் கல்லு விழுறத பார்த்து ஐயோ ஆத்தாடி அம்மாடின்னு கத்து கத்துன்னு கத்தி கதறதோட ஏட்ட நோக்கி உசோப்பு கஷ்டப்பட்டு நடந்து வந்துட்டு இருக்கான். என்னன்னா அவனுக்கு பட்ட அடியெல்லாம் பெரிய அடியே இல்லையா. ஏன்னா மத்தவங்க எல்லாம் உசுர கொடுத்து சண்டை போட்டுட்டு இருக்காங்கல்ல. இப்ப அவன் மூக்கு உடைஞ்சு போச்சு, கையை கிழிஞ்சு போச்சு. பட் இருந்தாலுமே நான் விடாம சண்டை போடுவேன்பா. சாப்பர் என்ன சொல்லுவான், ஓவரா பேசாத, நீ பேசினாலே உள்ளுக்குள்ள ரத்தம் ப்ளீட் ஆகும், ஏன்னா உள்ளுக்குள்ள உடஞ்சிருக்கும்பானா. ரைட்டு வாயை மூடிட்டு வருவான். அந்த டைம் அங்க சஞ்சய் வருவானா. மாலையில பார்த்துட்டு இன்னும் உயிரோட தான் இருக்கீங்களான்னு கேட்பான். ஏன்னா ரெண்டு பேர்த்து கூட மோதினாங்கல்ல, அதெல்லாம் அசால்ட்டா போட்டு தள்ளியாச்சு. மிஸ்டர் டூ என்ன ஆனான்னு விசாரிப்பாங்க. அதான் நம்மளால தெரிவிக்க விட்டானே. அது மட்டும் இல்லாம அவங்கிட்ட இருந்து நம்ம உசோப்போட காகல்ஸையும் வாங்கிட்டு வந்துட்டான். அதை கொடுத்தவன அவனுக்கு செம ஹாப்பி. ஆனா என்ன ஒன் சைடு கண்ணு மட்டும் உடஞ்சு போச்சு. உடனே கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பான். ஏன்னா நார்த் ப்ளூலயே இதுதான் நியூவெஸ்ட் மாடல், அதுவே உடஞ்சு போச்சுன்னா அவனால எப்படி ஏத்துக்க முடியும்? இப்படி அவன் கத்திட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ஏதோ சத்தம் கேக்குமா என்னன்னு சொல்லிட்டு அப்படியே லுக்கு விடுவாங்க. பார்த்தா ரபல் ஆர்மி கூட்டம் இன்னும் வந்துகிட்டே இருக்காங்க. இப்படியே விட்டா அடுத்தடுத்து எல்லா ஊர்ல இருந்தும் வந்துகிட்டே இருப்பாங்க போல. இதே மாதிரி இவங்க வந்துகிட்டு இருந்தாங்க கண்டிப்பா ரெபல் ஆர்மியை ஸ்டாப் பண்ணவே முடியாது. அதனால இவங்க தான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த டைம் அந்த கேமலும் அங்க வந்துரும். நல்ல வேளை அதுக்கும் எதுவும் ஆகல போல. சரி இனி இங்க இருந்தா வேஸ்ட், நேரா பேலஸ்க்கு போனா வச்சு நம்ம விவிக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம், அதனால வாங்க போலான்ட்டு எல்லாம் கிளம்புவாங்க. நம்ம உசோப்பால தான் நடக்க முடியாது. அதனால அந்த ஒட்டகத்துக்கிட்ட எல்லாம் கெஞ்சுவான், என்னைய தூக்கிட்டு போ, என் பாடி எல்லாம் பஞ்சர் ஆகி போய் கிடக்குதுன்னு. ஆனா அதுதான் லேடிஸை தவிர வேற யாரையுமே தூக்காதே. அதனால அது பாட்டுக்கு போகும். நம்ம பையன் தூங்கிட்டே கூட போவான். அப்படியே கட் பண்ணா போன பாட்டுல பவுலா பண்ண அட்டாக்ல பில்டிங் எல்லாம் இடிஞ்சு நமி மேல விழுந்துச்சுல. என்னாச்சுன்னு பார்த்தா அந்த பவுலா பயங்கர டெரரா நின்னுட்டு இருப்பா. பாவம் நமிக்கும் செம அடி, அவளால தப்பிச்சு ஓட முடியல. அதான் கால்ல சொருகிட்டாளே. அதனால பாவம் முக்கிட்டு கிடப்பா. உடனே அவ கிண்டல் பண்ணிட்டே வருவா, என்னமா கண்ணு ஓட முடியலையா, நீ எல்லாம் எதுக்கும் லாய்க்கு இல்லன்னு. அந்த டைம் நமி மேல பாப்பா, ஹாட் பபிள்ஸ் எல்லாத்தையுமே உருவாக்கி விட்டால அது மேல ஒரு சின்ன கிளவுட் மாதிரி ஃபார்ம் பண்ணிருச்சு. அதை நினைச்சு சந்தோஷப்படுவா. இந்த பவுலாக்கு இவ என்ன பேசுறா என்னன்னு ஒண்ணுமே புரியல. நமி என்ன பண்ணுவா, நான் இன்னும் நிறைய பபிள்ஸ் உருவாக்க போறேன், அப்பதான் இவளை தடுக்க முடியும்னு சொல்லி ஒரு கையில அந்த ஆயுதத்தை சுத்தி கூலான பபிள்ஸ் வர வைப்பா, இன்னொரு கையில ஹாட் பபிள்ஸ் வர வைப்பா. அவ எதுக்கு இதை பண்றான்னு பவுலாக்கு சுத்தமா புரியல. ஆனா அவளுக்கு காண்டாகுது. அதனாலேயே வெறியில அட்டாக் பண்ண பாஞ்சு வருவாளா. இவ பண்ற வேலையில மேல பார்த்தா அந்த மேகம் பெருசாகிட்டே இருக்கு. அந்த வேகத்துல பவுலா ஒரே அடி, நமி அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவா. அப்புறம் என்ன சாருக்கு தயாரான்னு கேட்ட உடனே அதை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும் பாலா, என்ன லூசு மாதிரி உளறிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மேல ஒரு மேகமூட்டம் வந்து நிக்கும். என்னது இதுன்னு லுக் விடும் போது தண்டர் பபிள உருவாக்கி விடுவா. அது மேல இருக்க கிளவுட்ல போய் பட்டு இடி டைரக்டா பவுலா மேல வந்து அடிக்கும். ஒக்காமாக்கா எத்தனை வால்ட்டு அப்படியே கத்து கத்துன்னு கதறி ஒரு வழி ஆயிருவா. பட் ஆனாலுமே அவ இன்னும் மட்டையாகல, இன்னும் ஸ்டடியா தான் இருக்கா. நமிய பார்த்து செம காண்டாயி உன்னை இப்பவே காலி பண்ணாதான் எனக்கு நிம்மதின்னு சொல்லி கையில மறுபடியும் ஸ்பைக்ஸ கொண்டு வந்து ஒரே சொருகு அப்படியே பேன்னு உட்கார்ந்து இருப்பா. கடைசியில பார்த்தா அதுவும் நமி பண்ண ட்ரிக்கு தான். எங்க போனான்னு பார்த்தா பின்னாடி ஜாலியா பேசிட்டே போவா. அதுவும் அங்கிருந்து எஸ்கேப் ஆனா பரவாயில்ல, பைத்தியம் மாதிரி பேசிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் வாக்கிங் போயிட்டு இருப்பா. இந்த மாதிரி சைக்ளோன் உருவாக்கணும்னா இந்த இடத்துல ஹை பிரஷரை கொண்டு வரணும் அப்படி இப்படின்னு பேசினோம்னா கொல்ல கால்ல லுக்கு விடுவா. அடுத்து டொர்னேடோ வரப்போது ரெடியாருன்னு சொல்லி நம்ம உசோப்போட இன்ஸ்ட்ரக்ஷனை அப்படியே ஃபாலோ பண்ணுவா. இதுதான் அட்டாக்கோட சென்டர் பீஸ். என்ன இந்த ஷாட்டை ஒரு டைம் தான் யூஸ் பண்ண முடியும், அதுவும் கரெக்டா அவ மேல யூஸ் பண்ணும். ஏதாச்சும் எசக பொசகா மிஸ் ஆச்சு அவ்வளவுதான், அவ உர லுக்குக்கு வந்து மூக்க கடிச்சு விட்டுருவா. ஏன்னா அந்த அளவுக்கு நமி அவளை வெறுப்பேத்தி விட்டுட்டா. சொல்ல போனா இப்ப நமிக்கு இது வாழ்வா சாவா போராட்டம் தான். கடைசி அட்டாக்கு கரெக்டா யூஸ் பண்ணி ஆகணும். அதனாலேயே கொஞ்சம் பீதியில தான் இருப்பா. அந்த டைம் விவிய பத்தி யோசிச்சு பாப்பா. என்னன்னா நமிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு விவி கூடவே இருந்து பாத்துக்கிட்டா. நம்ம லூஃபி என்ன சொல்லியிருப்பான், நாங்க எல்லாருமே ஃப்ரெண்டு, உனக்காக எங்க உயிரை கூட நாங்க பணைய வைக்க தயாருன்னு சொல்லியிருப்பான். சோ இப்படி எல்லாருமே இப்ப உசுரை கொடுத்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இவ்வளவு ஒரு கை பார்த்தா தானே கரெக்டா இருக்கும். சோ என்ன பண்ணுவா, மறுபடியும் கோல்டு பபிளையும் ஹாட் பபிளையும் உருவாக்கி விடுவா. அது மேகமா உருவாகும். அதுக்கப்புறம் அதுல இருந்து மழை பெய்யும், அதுக்கப்புறம் காத்து வரும். சோ இதுதான் அவ யூஸ் பண்ண போற கடைசி பவர்ஃபுல் டெக்னிக்காமா. அதுவும் விவிக்காகன்னு சொல்லி கால்ல ரத்தம் சொட்ட சொட்ட முடியாம நடப்பா. உடனே அந்த லூசு பார்த்து கிண்டல் பண்ணுமா. நமிக்கு கொலை காண்டாவும். ஏன்னா அவ லெஃப்ட் கால்ல பயங்கரமா இன்ஜூரி ஆயிருக்கு. அதனால அவளால நடக்கவும் முடியல நிக்கவும் முடியல. இதை யூஸ் பண்ணி உன்னை நான் பொளந்து கட்டிடுறேன்னு மறுபடியும் அவ மண்டைய முள்ளமணி மாதிரி மாத்திட்டு செத்தடின்னு பாஞ்சு வருவா. நமியால தான் ஓட முடியாது. சோ கையில வச்சிருந்த ஆயுதத்தை வச்சு தடுத்து அவ காலை வச்சு மிதிப்பா. அந்த கால்லயே சரக்குன்னு ஏறிடும். அவன் அவளால வலி தாங்க முடியல, தொண்டையிலேயே கத்துவா. அப்படியே ஒத்த கால்ல பேலன்ஸ் வேற பண்ணுவாளா. அவ இன்னும் புடிச்சு தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டே இருப்பா. அப்ப நமி எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, என்ன விவியோட வலியை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் கம்மி தானே, உன்னை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்னு ஒரு மிதி மிதிப்பா. அப்புன்னு அவ பின்னாடி போயிருவாளா. அவ மூஞ்சுக்கு முன்னாடி அந்த ஆயுதத்தை நீட்டி டொர்னேடோ டெம்போன்னு சொல்லி அட்டாக்க யூஸ் பண்ணுவா. அப்ப என்ன ஆகும், உள்ளுக்குள்ள இருந்து ரெண்டு வாத்து வந்து கத்திட்டு இருக்கும். ஐயோ என்ன கடைசி அட்டாக் இவ்வளவு மட்டமாயிருச்சுன்னு பீதியாவா. உடனே அவளுக்கு செம ஹாப்பி. ஆனா அந்த பேர்ட் என்ன பண்ணும், கனெக்ட் பண்ணி வச்சிருக்க ஸ்ப்ரிங்க அவளோட கையை காலுன்னு எல்லா இடத்தையும் சுத்தி அலேக்கா லாக் பண்ணிரும். என்ன நடக்குதுன்னு நமிக்கே ஒண்ணும் புரியல. அப்படி லாக் பண்ண உடனே அந்த கம்பி ஆட்டோமேட்டிக்கா வேகமா சுத்த ஆரம்பிச்சிரும். அப்படி சுத்த சுத்த பவுலாவும் கண்டமேனிக்கு சுத்த ஆரம்பிச்சிருவா. இவ்வளவு வேகமா சுத்தினா என்ன ஆகும், அவளும் தெரிச்சடிச்சு போய் விழுவா. அவளை தள்ளின போர்ஸ்ல இவளும் தெரிச்சடிச்சு வந்து விழுவா. ஆனா இதுல பயங்கரமான அடி பவுலாக தான். நேரா செவுத்துல இடிச்சு தெரிச்சதுனால அந்த இடத்துல ஷேப்பே விழுந்துரும். ஆனா இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி அட்டாக் பண்ணி இதே ஷேப்ல தான் பிச்சுக்கிட்டு போய் விழுந்தா.
பட் திருப்பி வந்துட்டா. இந்த டைமும் வந்துருவா போலன்னு பயந்து போய் நமி எட்டி பாப்பா. ஒரு செவுரு மட்டும் இல்ல, ரெண்டு செவுரு உடச்சுக்கிட்டு போய் விழுந்திருப்பா. எட்டி பார்த்தா அப்படியே பேன்னு கிடப்பா. அவ்வளவுதான், அவளை மட்ட பண்ணியாச்சு. நம்ம பையன் விளையாட்டுத்தனமா ஆயுதம் பண்றேங்கிற பேர்ல வேற லெவல்ல பண்ணி வச்சிருக்கான். நமிக்கெல்லாம் ரொம்பவும் பிடிச்சு போச்சு. இப்போ இவ பங்குக்கு ஒரு ஆளை காலி பண்ணிட்டா. இந்த நார்த் பிளாக்ல நடந்த சண்டையில நம்ம நமி வின்னர். அப்படியே கட் பண்ணா அடுத்து நம்ம ஜோரோ தான் இனி பெண்டிங். அவன் சும்மா வேற லெவல்ல மிஸ்டர் ஒன் கூட சண்டை போடுவான். அவன் உடம்பு ஃபுல்லா பிளேட் ஆச்சு. அதனால என்னதான் அட்டாக் பண்ணாலும் அது எல்லாத்தையுமே தடுத்துக்கிட்டே இருப்பானா. ஒரு கட்டத்துல எங்கும் போது ஜோரோ கத்திய உள்ள வச்சுட்டு, இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, உன்னோட மூஞ்ச இதுக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன், நீ வெஸ்ட் ப்ளூல ஒரு ஃபேமஸான பவுண்டி ஹண்டர் கரெக்டா நீ கேப்பான். அப்படியே பேன்னு நிப்பான். அது மட்டும் இல்ல, அவன் ஒரு அசசின். முன்னாடி எல்லாம் அவன் வேற லெவலாமா. ஆனா இப்போ குரோக்கோடைல் மாதிரி ஒரு நாய்க்காக இங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்க, கேவலமா இல்லையா? அவன் போடுற ஆர்டரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவன் கைய போய் நக்கிட்டு இருக்கியே, இதுக்கு போற வாரவன் காலை கழுவி குடிக்கலாம்டா, உனக்கு இப்ப உண்மையான கெத்துனா என்னன்னு காட்டுறேன்னு நம்மால தலையில துணியை கட்டிட்டு சும்மா கெத்தா சண்டையை ரெடி ஆயிருவான். அதுவும் 3 ஸ்வாட் ஸ்டைல்ல. இந்த அட்டாக் ஸ்டைல் பேரு புல் நீதிலாமா. இவ்வளவு நேரம் அவன் அசிங்கப்படுத்தினதுக்கு அவன் கிட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல. ஆனா சண்டைக்குன்னு ஜோரோ இறங்கின உடனே அவனும் சண்டை போட்ட ரெடியா நிப்பான். நம்மாலு மாடு மாதிரியே கொம்பு வச்சுக்கிட்டு சும்மா பிச்சுக்கிட்டு வருவானா. வந்தவன் அவன் பாடியை கண்டு மேனிக்கு டங்கு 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 டங்குன்னு வெட்டிட்டு அப்படியே வந்து போஸ்ட் கொடுத்து நிப்பான். அவனுக்கு ஒன்னும் ஆயிருக்காது. ஏன்னா மிஸ்டர் ஒன்னோட பாடி ஃபுல்லா ஸ்டீல் ஆச்சே. இப்ப நம்ம ஜோரோவால ஸ்டீலை கட் பண்ண முடியும்னா மட்டும்தான் இவனை கட் பண்ண முடியும், இல்லைன்னா கஷ்டம்னு சொன்னோடனே கரெக்ட் தான்பா. நான் அடிச்சாலோ இல்ல வெட்ட ட்ரை பண்ணாலோ வேலைக்கே ஆகாதாமா. சோ என்ன பண்ண போறேன்னு கேட்டவொடனே ஜோரோவே பேக் அடிக்கிற மாதிரி பேசுவான். ஏன்னா இப்ப நம்மளால ஸ்டீலை கட் பண்ற அளவுக்கு எல்லாம் ரெடி ஆகல. சோ அப்படின்னா நான் உன்னை தோக்கடிக்கிறது கஷ்டமானா அப்ப என்ன பண்ண போறேன்னு கேட்டா உன்னை காண்டி கொஞ்சம் கருணை காட்ட வேணும்னு கிண்டல் பண்ணுவான். என்ன சொல்ல வர்றான்னா, இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனுக்காக தான் ஜோரோ இவ்வளவு நாள் வெயிட் பண்ணானாமா. ஏன்னா அப்பதான் பையன் சண்டை போட்டு அடுத்த லெவலுக்கு போக முடியும். சோ நான் இப்போ உன்னை தோக்கடிச்சேன்னா அதுக்கப்புறம் என்னால ஸ்டீலையும் கட் பண்ண முடியலன்னு சொல்லி கத்தி எடுத்து சும்மா இழுச்சுக்கினே கெத்தா போஸ்ட் கொடுக்கறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.